இன்னைக்கு நம்முடைய பாராளுமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆளும் கட்சி நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதா என்ன சொல்லுதுனாங்க, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடக்கக்கூடிய தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுடைய கால் எத்தனை ஆண்டு காலம் இருக்கோ அதோட ஒத்துப்போகும். உதாரணத்திற்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்ல எலெக்ஷன் நடக்குதுன்னா five year period two thousand thirty four. அப்ப தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடக்கக்கூடிய தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு வரைதான். அப்ப இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்குல ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தேர்தல் நடந்தால் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்குல ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த நாட்டில் இருக்கும் என்பதுதான் இந்த பில். இதை வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, தவறா பேசுறாங்க. அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் தெரியும், இது நம்முடைய முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் அதை பத்தி எழுதியிருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் எதற்காக வேண்டும், ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்தா எப்படி இந்த நாட்டுல குறிப்பா டெவலப்மெண்ட் ஓரியன்டட் பாலிடிக்ஸ் வரும். அதனால் உண்மையாலும் நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கும் தெரியும், யாருக்கும் எதிரானது இது கிடையாது. இந்த மசோதாவுக்கு ஆதரவாக இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஓட்டு வாங்கி இந்த பில்லை நம்ம பிரசன்ட் பண்ணிருக்கோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக நம்முடைய நாட்டுல டெவலப்மெண்ட் ஓரியன்டட் பாலிடிக்ஸ் வருவதற்கான சாத்தியக்கூறு.